வணக்கம். தீபாவளி பண்டிகை நெருங்கிட்டு இருக்கு. நம்ம எல்லாருமே கொண்டாட்ட மனநிலையில இருப்போம். ஆனா இந்த கொண்டாட்டங்களுக்கு நடுவுல நம்ம முன்னோர்களோட ஆசைகளை பெறறதுக்காக செய்யப்படுற ஒரு மிக முக்கியமான சடங்கு இருக்கு. அதுதான் யம தீபம். அது என்ன, அதோட மகத்துவம் என்ன, அதை எப்படி சரியா செய்யணும்னு இந்த பகுதியில ரொம்ப தெளிவா பார்க்கலாம் வாங்க.
நம்ம எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும் இல்லையா? நம்ம முன்னோர்களோட ஆசீர்வாதம் நமக்கு முழுசா கிடைச்சு நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும்னு. அந்த ஆசைகளை முழுமையா பெறுவதற்கான ஒரு எளிய ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு வழிதான் இந்த யமதீபம்.
சரி, முதல்ல நாம பார்க்க போறது இந்த விளக்கை ஏன் ஒரு வழிகாட்டி விளக்குன்னு சொல்றோம், இதை ஏற்றுவதற்கு பின்னாடி இருக்கிற ஆழமான ஆன்மீக காரணங்கள் என்னென்னு தெரிஞ்சுக்கலாம்.
நாம யம தீபம் ஏத்துறதுக்கு முக்கியமா மூன்று காரணங்கள் இருக்கு. முத விஷயம் என்னன்னா, மகாலய பட்ச காலத்துல பூமிக்கு வர்ற நம்ம முன்னோர்கள் திரும்ப அவங்க உலகத்துக்கு போகும்போது அவங்க பாதை வெளிச்சமா இருக்கணும் இல்லையா? அதுக்கு இந்த விளக்கு ஒரு வழிகாட்டியா அமையுது. ரெண்டாவதா, துர்மரணம் அடைஞ்ச ஆன்மாக்கள் சாந்தி அடையவும் அவங்களோட ஆசிகளை நாம பெறவும் இந்த தீபம் உதவுது. கடைசியா ரொம்ப முக்கியமா, நம்ம மனசுல இருக்கிற மரண பயம், மத்த தோஷங்கள் எல்லாத்தையும் நீக்கக்கூடிய சக்தி இந்த தீபத்துக்கு உண்டு.
அடுத்ததா, எவ்ளோ சக்தி வாய்ந்த இந்த சடங்க எப்போ செய்யணும், எந்த நேரத்துல செய்யணும்னு துல்லியமா தெரிஞ்சுக்கலாம் வாங்க. ஏன்னா சரியான நேரத்துல செய்யறது தான் நமக்கு முழுமையான பலனை கொடுக்கும்.
அப்போ யமதீபம்னா என்ன? ரொம்ப சிம்பிள். தீபாவளி பண்டிகையோட முதல் நாள் வருமே திரையோதசி திதி, அன்னைக்கு மரணத்தின் அதிபதியான யமதர்ம ராஜாவை மனசுல நினைச்சு நம்ம முன்னோர்களோட ஆன்மாக்களுக்கு வழிகாட்டுறதுக்காக ஏற்றப்படுற ஒரு புனிதமான விளக்கு தான் யமதீபம்.
குறிப்பா வரப்போற இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருஷத்துல யமதீபம் ஏற்றதுக்கான உகந்த நேரம் எப்போன்னு பாத்தீங்கன்னா அக்டோபர் பதினெட்டாம் தேதி சனிக்கிழமை. அன்னைக்கு சாயங்காலம் அஞ்சு மணி நாற்பத்தாறு நிமிஷத்துல இருந்து இரவு ஏழு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிஷம் வரைக்கும் ரொம்ப ரொம்ப உகந்த நேரமா சொல்லப்பட்டிருக்கு. இந்த நேரத்தை மறக்காம நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே, இப்போ ரொம்ப முக்கியமான கட்டத்துக்கு வந்திருக்கோம். தியரி எல்லாம் பார்த்தாச்சு. இப்போ பிராக்டிக்கலா இந்த விளக்கை எப்படி முறைப்படி ஏற்றி அதோட முழு பலன்களையும் நாம அடையறதுன்னு ஸ்டெப் பை ஸ்டெப்பா பார்க்கலாம். இந்த சடங்கு செய்யறதுக்கு நாலே ஸ்டெப்ஸ் தான். முதல்ல விளக்கு. இதுக்கு கண்டிப்பா ஒரு புது அகல் விளக்கு தான் பயன்படுத்தணும். ரெண்டாவது இடம். இந்த விளக்க உங்க வீட்டோட உயரமான பகுதியில மொட்டை மாடி இல்லனா பால்கனில வைக்கணும். மூணாவது திசை. இது ரொம்ப ரொம்ப முக்கியம். விளக்கோட முகம் தெற்கு திசையை நோக்கி தான் இருக்கணும். கடைசியா விளக்கை ஏத்திட்டு நாம ஒரு சின்ன மந்திரத்தை சொல்லணும்.
இப்போ நீங்க பாக்குற இந்த எளிமையான மந்திரத்தை மனசார உச்சரிச்சா போதும். அதாவது, தீப தேவதைகளே, இந்த உலகத்துல வாழ்ற எல்லா உயிர்களுக்கும் இருக்கிற பயம், குறிப்பா மரண பயம், மத்த தோஷங்கள் எல்லாம் நீங்க தான் துணையிருந்து நீக்கணும்னு நாம மனதார வேண்டிக்கிறோம்.
வீட்ல மட்டும்தான் யமதீபம் ஏத்த முடியுமான்னு கேட்டீங்கன்னா அப்படி இல்ல. பரிகார ஸ்தலங்கள், சனீஸ்வரன் கோவில்கள், சிவன் விஷ்ணு கோவில்கள், அதே போல கங்கை காவிரி மாதிரி புண்ணிய நதிக்கரைகள், கால பைரவர் சன்னதிகள், இப்படிப்பட்ட இடங்கள்ல இந்த தீபத்தை ஏத்துறது இன்னும் பல மடங்கு புண்ணியத்தையும் பலன்களையும் நமக்கு கொடுக்கும்.
சரி, இவ்வளவு சிரத்தையா இந்த யமதீபம் சடங்க நாம செய்யறோமே, இதனால நமக்கு கிடைக்க போற ஆசீர்வாதங்கள் என்ன, நன்மைகள் என்னென்ன, அதையும் தெரிஞ்சுக்க வேண்டாமா? வாங்க பார்க்கலாம்.
இந்த சடங்க சரியா செய்யறவங்களுக்கு பலன்கள் ஏராளம். முதல்ல குடும்பத்துல ஒற்றுமை, செழிப்பு, வளர்ச்சி எல்லாமே உண்டாகும். தொழில், உத்தியோகத்துல இருக்கிற தடைகள் நீங்கி நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். கல்யாணம் தள்ளி போகுதா? அந்த தடைகள் விலகும். புதுசா வீடு, நிலம் வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த யோகம் கைகூடி வரும். இது எல்லாத்தையும் விட முக்கியமா நம்ம முன்னோர்களோட பரிபூர்ண ஆசைகளை பெற்றுத்தந்து நம்ம வாழ்க்கைய வளமாக்கும்.
ஆக யமதீபங்கிறது வெறும் ஒரு விளக்கு ஏத்துற சடங்கு மட்டும் இல்ல, அது நமக்கும் நம்ம முன்னோர்களுக்கும் இடையே இருக்கிற ஒரு புனிதமான பாலம். இந்த தீபாவளிக்கு இந்த தீபத்தை ஏற்றி எல்லா நன்மைகளையும் பெறுவோம். ஓம் நமச்சிவாய வாழ்க.
யமதீபம் பற்றிய இந்த அருமையான விரிவான தகவல்களை நமக்கு தொகுத்து வழங்கியவர் அரகண்டநல்லூரை சேர்ந்த திரு கே மகாலிங்கம் ஐயர் அவர்கள். அவருக்கு நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவிச்சுக்கலாம்.